ஏன்டா சரவணா, அங்கே கடையிலிருந்து பணத்தை ஏதாவது ட்ராலேருந்து எடுத்தியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லையாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. யார் இன்ன வரைக்கும் இங்கே வரவு செலவெல்லாம் பார்த்துட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் என் மாமனார் தான் இவ்வளோ நேரம் இங்கே உட்காந்துருந்தாரு, எங்கேப்பா அவரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏதோ கடைக்கு டீ குடிக்க போகிறேன்ட்டு போனாரேப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கேடா பணத்தை ஒரு 200 ரூபாயை காணாமேடா, கரெக்டாக எடுத்து வச்சிருந்தேன், ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும் அதுக்காக எடுத்து வச்சிருந்தேன், அதுலேருந்து இப்போ 200 ரூபாய் காணாமே, நான் வாட்டுக்கு எடுத்து கொடுத்துருந்தேன்னா அவர் நேரம் என்னை என்ன நினச்சிருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்ல வேலையாக நான் எண்ணிட்டேன், 200 ரூபாய் எப்படி எங்கே போச்சுன்னு தெரியல, ஒரு வேளைக்கு இது சேஞ்சுக்கு இது எடுத்து கொடுத்துட்டாரா என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லைப்பா அப்படிலாம் இல்லைப்பா, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் போனப்போ ஒரே ஒரு கஸ்டமர் தான் வந்தாங்க, அவங்களுக்கு வந்து 50 ரூபா தான் திரும்ப கொடுக்க வேண்டியது கொடுத்தாரு, 200 ரூபா கொடுக்குற அளவுக்குலாம் யாரும் வரலையப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அவர் தான் எடுத்துட்டாரா என்னமோ தெரியலையே, டீ குடிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. சரி வீடு சம்மந்திக்கிட்டது கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா நான் ஈஸியாக வந்து அவர் எடுத்துகிட்டு போனாரா இல்லையா நான் கண்டுபிடிச்சிருவோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கே அந்த கட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் என்றாரு. என்றப்போ வந்துட்டு அவர் யோசிக்கிறாரு, இதில் நம்ம ஒரு வேலை பண்ணி வச்சிருந்தோம்ல அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு சரி வரட்டும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறப்போ அவர் கரெக்டாக டீ குடிச்சிட்டு முடிச்சுட்டு வராங்க. வந்தோடனே ஏப்பா நான் கேட்குறப்போ வந்துட்டு நீங்கள் எதுவும் சொல்லாமல் இருங்கப்பா அப்படின்னு மட்டும் முன்னாடியே சொல்லி வச்சிடுறாரு. அதே போல் அப்பா ஒரு 200 ரூபா சில்லறை இருக்குமான்னு தெரியலையப்பா, 100 ரூபாய் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏய் என்ன எதுக்கு மாப்பிள்ள, எதுக்கு மாப்பிள்ள வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை நீங்கள் வச்சிருக்கீங்களா மாமா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பேக்கெட்லேருந்து அந்த 200 ரூபா 100 ரூபாய் எடுத்து கொடுக்குறாரு. அதை எடுத்தோன்னே அதிலே பார்த்துறாரு. அதில் வந்துட்டு சரவணனுடைய கையெழுத்து அதில் இருக்குது. ஏன்னா அந்த பணத்தை வந்து எண்ணி வைக்கிறப்போ வந்துட்டு சரவணன்ட்ட தான் சொல்லியிருக்கிறாரு பாண்டியன், அதில் வந்து ஒரு 10,000 ரூபாய் அப்படின்னு சொல்லி எழுதி வையின்னு சொல்லிட்டு அதே போல் அதை எழுதி வச்சிருக்காரு. அந்த கையெழுத்து அதில் இருக்குது. பார்த்தோன்னே அப்பா இங்கே பாருங்கப்பா இந்த நோட்டு தான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாண்டா அப்படின்னு சொல்லிட்டு எங்க சம்மந்தி பணத்துக்கு இது நீங்கள் எடுத்தீங்களா அப்படியா, இது எதுக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லையா சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இது எங்கள் கடையிலேருந்து ஒரு 200 ரூபாயை காணோம், அதனால தான். என்னங்க என் மேலே திருட்டு பட்டம் கட்டுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இங்கே இருங்க இருங்க அப்பா நீங்கள் ஒரு நிமிஷம் இருங்கப்பா, என்னமோ பணமே எடுக்காத மாதிரி வந்துட்டு நான் எடுத்தேன்னு சொல்லி திருட்டு பட்டம் கட்டுறீங்களான்னு சொல்லிட்டு ஓவராக பேசுகிறீங்க. இதை பாருங்க நான் எழுதி வச்ச கையெழுத்து தான் இது, இந்த அதில் அந்த ரூபா நோட்டில் தான் அது இருக்குது, அதுக்கப்புறம் உங்களை சொல்லாமல் வேறு யாரை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. டே டே சரவணா கொஞ்சம் அமைதியாக இரு, என்னதான் இருந்தாலும் உங்கள் மாமனார் கொஞ்சம் அமைதியாக பார்த்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்கிறாங்க. மாமா இருங்க மாமா நான் கொஞ்சம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க உங்களை இந்த கடைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டு உங்கள் பொண்ணுக்கிட்டையும் சொல்லியாச்சு, அவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் திரும்ப இங்கே வந்தால் என்ன அர்த்தம், வந்தது மட்டும் இல்லாமல் இப்போ கடையிலேருந்தே 200 ரூபாய் வேறு தூக்கி இருக்கிறீங்க, என்ன ஜாமான் அங்கே எடுத்து கொண்டு போய் கொடுத்தீங்களா என்னமோ யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பழனி யோசிக்கிறாங்க. அப்படியே வந்துட்டு மயிலோடைய அம்மா வந்தாங்க, அவங்க ஏதோ 2-3 பாக்கெட் வேறு இவர் எடுத்து கொடுத்தாரு, அது சொன்னோன்னா இன்னும் வந்து இவன் கோவிச்சுக்குவானே அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம் இப்போதைக்கு, பிரச்சனை பெருசாயிரும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு பழனி அமைதியாகவும் இருக்கிறாரு. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாப்பிள்ள நீங்கள் இப்படிலாம் பேசாதீங்க, பேசுறதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பாண்டியனும் இல்லைங்க உங்களுக்கு ஏதாவது பணம் வேணும்னா நீங்கள் என்கிட்டே கேட்டிருக்கலாம், இப்படி ட்ராலேருந்து எடுக்கக்கூடாது இல்லை, பசங்க கூட யாரும் எடுக்க மாட்டாங்க, செந்தில் ஆகட்டும் சரவணன் ஆகட்டும் இல்லை பழனி ஆகட்டும் யாரும் என்னை கேட்காம ஒரு ரூபா கூட இதுலேருந்து எடுக்க மாட்டாங்க, அவ்வளோ நம்பிக்கையை நானும் கடையில் விட்டு விட்டு விட்டுட்டு தான் போவேன், நீங்கள் எடுத்தோன்னே எப்படி நான் அது கூட இல்லை எனக்கு 200 ரூபா போனால் கூட பிரச்சனை கிடையாது, ஆனால் ஒருத்தர் கொடுக்கறதுக்காக நான் அதில் வந்து ரவுண்ட் பண்ணி 10,000ன்னு சொல்லி எழுதி வச்சிருந்தேன், இப்போ அவர்கிட்ட நான் கொடுத்துருந்தா அவருக்கு என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை போயிருமில்ல, 200 ரூபாய் கம்மியாக கொடுத்துருக்காருன்னு சொல்லி நினைக்க மாட்டாரா அப்படின்னு சொல்கிறாங்க. வாஸ்தவமான பேச்சு தாங்க சம்மந்தி, அதுக்காக வந்துட்டு நான் பணம் எடுத்தேன்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் தாங்க எடுத்தீங்க, நீங்கள் தாங்க திருடி இருக்கீங்க, 200 ரூபா வந்து நான் எழுதுன நோட்டு அதே நோட்டு அங்கே இருக்குது இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கையங்காலும் மாட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இதுக்கு மேலே நான் பேசிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது, எனக்கு மரியாதையே போயிடும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்புறாரு. எங்கே போகிறீங்க, அந்த 200 ரூபாய் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கவும் செஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறாரு. போனோன்னே பாக்கியம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுட்டு போகிறாரு. அங்கே பார்த்தோன்னே மயிலோடைய அம்மா, ஏன் இந்நேரத்துலேயே வந்துட்டீங்க, இந்நேரத்துலேயே கடையிலேருந்து சம்மதி போக சொல்லிட்டாரா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, இனிமேல் அந்த கடைக்கு எனக்கு என்ன வேலை இருக்குது சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னாச்சுங்க, என்ன பிரச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அங்கே வந்து 200 ரூபாய் ஏதோ காணாமா, அதை நான் தான் எடுத்தேன்னு சொல்லிட்டு என் மேலே திருட்டு பழி போட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, உண்மையை சொல்லியா, நீ கையை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டாமல் ஏதாவது பணத்துக்கு இது எடுத்து தொலைஞ்சியா, எனக்கு அப்படியே மளிகை சாமானத்தை வேறு எதுக்கு சும்மா எடுத்து நீ கொடுத்த நீ பாட்டுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் நம்ம சம்மந்தி கடை தானே, இதெல்லாம் என்ன இருக்குன்னு சொல்லி தான் எடுத்து கொடுத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. என் மயில் முன்னாடியே வந்துட்டு கடைக்கு வந்து வேலைக்கு வர வேண்டாம் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கா, அதுக்கு தகுந்த மாதிரி நீ வேறு இப்படி இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கிறியே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ உண்மையை சொல்லி, எனக்கு உண்மையில தான் சந்தேகமாக இருக்குது, 200 ரூபாய் எடுத்தியா, என்னதான் நடந்தது கரெக்டாக சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து பாக்கியம், அது வந்து பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏய் உண்மையை சொல்லு, இப்போ எடுத்தியா எடுக்கலையா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப கோவமாக கேட்கறத பார்த்தோன்னே ஐயோ பாக்கியம் வேறு நம்மளை திட்டுவாளே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான்லாம் ஒன்றும் எடுக்கவே இல்லை, சத்தியமாக எடுக்கலைன்னு சொல்லிட்டு சத்தியமும் பண்ணிடுறாரு. இதை அப்படியே சும்மா விடக்கூடாது, நான் பேசிக்கிறவா அப்படின்னு சொல்லிட்டு உடனே மயில் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனோன்னே என்ன சம்மந்தி இதெல்லாம், வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லி சொன்னால் வராமல் இருக்க போகிறாரு, வேலை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இப்படி திருட்டு பட்டம் கட்டி அனுப்பிச்சி விட்ருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, யாரும் சும்மா எல்லாம் ஒன்றும் திருட்டு பட்டம் கட்டல, கையும் களவுமா மாட்டிருக்காரு. நாங்கள் அந்த நோட்டில் எழுதி வச்சிருந்த கையெழுத்து 10,000 ரூபான்னு சொல்லி போட்டு எழுதி வச்சிருந்தேன் அந்த நோட்டவே கரெக்டாக இவர் எடுக்க கரெக்டாக மாட்டிக்கிட்டாரு பாருங்க அந்த நோட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட்டை நான் திரும்ப கூட யாருக்கும் கொடுக்கல, இப்படி தான் பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் வச்சிருந்த கையோடவே இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. என்னய்யா அதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை பாக்கியோ அதெல்லாம் நான் எடுக்கவே இல்லை எடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு சாதிக்கிறாரு. அப்போ வந்துட்டு பழனி சொல்கிறாங்க, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, டேய் சரவணா நீயும் தப்பாக நினைக்காத, மயிலு நீயும் தப்பாக நினைக்காத, கடையை கூட வந்துட்டு ஏதாவது உங்கள் அம்மா வந்திருந்தாங்க, அப்போ கூட இவங்க வந்துட்டு ஏதோ பருப்பு ஜாமானமெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க, அதுக்கு பணம் கூட மயிலோடைய அம்மா கொடுக்கல, சரி ஓகே சரவணன்ட்ட சொல்லி நம்ம வந்து சம்பளத்தில் கொஞ்சம் கழிக்க சொல்லிடலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் வந்துட்டு என்ன சம்மந்தி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நம்ம கடை தான் சொல்லிட்டு, என்னங்க நம்ம கடை, என்னங்க நம்ம கடை, நீங்கள் என்ன ஏதாவது போட்டு வச்சு கொடுத்தீங்களா, இல்லை நம்ம உங்களுடைய இது உழைப்பு ஏதாவது இதில் இருக்கா, நம்ம கடை நம்ம கடை நீங்களும் சரி உங்கள் பொண்ணும் சரி பேசிகிட்டு இருக்கிறீங்க, என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, உங்களை பற்றி தெரியும், உங்கள் பொண்ணை பற்றி தெரியும், உங்கள் குடும்பம் பற்றி எனக்கு தெரியும், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க. இங்கே பாருங்க, காணாமல் போனது போனதாகவே இருந்துட்டு போகுது, எடுத்து கொடுத்து எடுத்து கொடுத்தா இருந்துட்டு போகுது, அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்கள் சைடு என்னமோ நியாயம் இருக்கிற மாதிரி, எங்கள் அப்பா என்னமோ தப்பு பண்ண மாதிரி வந்துட்டு எங்கள் மேலே இது மாதிரி தப்பு இருக்கிற மாதிரி வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கிறீங்க நீங்கள். இங்கே பாருங்க போயிருங்க, அப்புறம் நீங்கள் ஏதாவது கோவத்தை பண்ணீங்கன்னா அப்புறம் நான் வேணா தேவையில்லாமல் எல்லா பிரச்சனையும் வெளில சொல்ல வேண்டியது இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு தான் அசிங்கமாகவும் சங்கடமாகவும் போயிடும், அதுக்கப்புறம் உங்கள் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை மிரட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், குழந்தையே இல்லாமல் வயிற்றுல குழந்தை இருக்கான்னு சொல்லி பொய் பேசி உங்கள் பொண்ணை கொண்டு வந்து இங்கே விட்டவங்க தானே நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ளை, தேவையில்லாமல் பழி மேலே பழி போட்டுட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு தான் பேச தெரியும் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே மயிலோடைய அம்மா பாக்கியம் ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. அப்போ வந்துட்டு டேய் சரவணா கொஞ்சம் அமைதியாக இருடா, 1000 தான் இருந்தாலும் அவங்க வந்துட்டு நம்ம சம்மந்தி கொஞ்சம் அமைதியாடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, போதுங்க சம்மந்தி, நீங்கள் எங்களுக்கு வேலை கொடுத்ததும் போதும், எங்களுக்கு வந்து திருட்டுப்பட்ட கட்டினதும் போதும், இனிமேல் வந்துட்டு இனிமேல் அந்த கடை பக்கம் நாங்கள் வந்தால் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் கோச்சுக்காதீங்க, ஏதோ மறந்து கூட அவர் எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, அப்போ திரும்பவும் இன்னும் வந்துட்டு அவர் பணத்தை திருடிட்டாருன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்படி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சரவணன், ஆமாங்க அவர் தாங்க திருடிட்டாரு, என்னங்க பண்ண சொல்கிறீங்க, உங்கள் வீட்டில் என்ன வந்து கடையில் சிசிடிவி கேமரா இது இருந்திருந்தால் என்ன கரெக்டாக தெரிஞ்சிருந்திருக்கும். இல்லை இல்லை, அதனால அந்த நோட்டில் எழுதி வச்சிருந்தது கரெக்டாக மாட்டிக்கிட்டாரு, இதுக்கப்புறம் என்னங்க ப்ரூஃப் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கல, என்னமோ நீங்கள் திருட்டுத்தனமே பண்ணாத மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. பொண்ணு ஸ்கூல் படிப்பே முடிக்காமல் இருக்கிறா, ஆனால் வந்து 2 டிகிரி முடிச்சான்னு சொல்லிட்டு பொய் பேசி என் தலையில கல்யாணம் பண்ணி வச்ச ஆளு தானே நீங்கள்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கட்டுன்னு எல்லாருமே வந்து ரொம்ப ஷாக் ஆகிறாங்க. பாண்டியன் என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்ப்பா, இந்த உண்மை முன்னாடியே தெரியும், இவங்க லட்சணம்லாம் எனக்கு தெரியும், அப்போவே நான் சொல்லியிருந்திருப்பேன், ஆனால் நம்ம வீட்டில் நிறைய பிரச்சனை போயிட்டு இருந்தது, தேவையில்லாமல் இதையும் சொல்லி உங்களை சங்கடப்படுத்த வேண்டாம் கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறக்காக தான் நான் வந்து அமைதியாக போயிட்டு இருக்கேன். ஆனால் இவங்க என்ன வந்து ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு மேலே இவங்க ஏதாவது பேசிட்டு இருந்தாங்கன்னா நல்லா இருக்காது பார்த்துங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிறோம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் கேட்குறாங்க. ஆமாம்மா, மயில் படிக்கவும் இல்லை ஒன்றும் இல்லைம்மா, 10ஆம் கிளாஸ் கூட ஒழுங்காக தாண்டலமாவ, அவளை வந்துட்டு டிகிரி முடிச்சான்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பொய்யை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கிறக்காக நான் கட்டிட்டு பண்ணிட்டு வந்தேனே ஒரு பொண்டாட்டி, இவ வந்து ஹோட்டல் கடைக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தா, நான் ஃப்ரெண்டோட சாப்பிட போயிருந்தா, அப்போ தான் கையும் கழுவுமா மாட்டினா, இவ்வளவும் பண்ணிட்டு இவங்க என்னமோ ஒரு உத்தமமாட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. திருட்டு குடும்பம்ப்பா இது, நம்ம தான் தேவையில்லாமல் கொண்டு போய் தலையை விட்டுட்டோம். நானே இதை நினச்சி நினச்சி டெய்லி வந்து நினைக்காத நினச்சி கவலைப்படாத நாள் கிடையாது, தூக்கம் கூட ஒழுங்காக வரதில்லை, இவங்க பண்ணுற லட்சணத்துக்கு இவங்க வந்து நம்மள வேறு வந்து பேசுறதுக்கு இவங்களுக்கெல்லாம் என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அப்போ மயில் வந்துட்டு, மாமா என்ன மாமா அது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ இங்கே பாரு, சும்மா வந்துட்டு மாமா மாமான்னு பேசிட்டு இருக்காது, உன்னை நான் என்னைக்கும் உங்கள் வீட்டுக்கு கிளம்பி போய்க்கோன்னு சொல்லிட்டேன், நீ தான் மானங்கிட்டு போய் இங்கே உட்காந்துட்டு இருக்கிற, உனக்கு வேலை இல்லை, உங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் இருக்கவங்களுக்கு வேலை இல்லை, எனக்கு உன்னை பார்த்தாவே எரிச்சலாக வருது, பத்தாவதுக்கு உங்கள் அப்பா வேறு வந்து இங்கே இருந்துட்டு கடையில் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஒழுங்காக போயிரு. இங்கே பாருங்க, இதுக்கு மேலே ஏதாவது இந்த வீட்டில் சவுண்ட் விட்டுருந்தீங்கன்னா நீங்கள் பண்ணதுக்கெல்லாம் போய் சீட்டிங் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனை கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ள நீங்களும் பார்த்துட்டே இருக்கிற என்னமோ எல்லாத்துக்கும் முன்னாடி வச்சு அவமானப்படுத்திட்டு இருக்கிறீங்க. ஆமாங்க, என் பொண்ணு கல்யாணம் பண்ணுறக்காக ஒரு பொய் சொல்லிட்டோம், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் கேட்டு மீனா யோசிக்கிறாங்க. ஐயோ நகை வேறு போலி நகைன்னு தெரிஞ்சதுனே அதுக்கு என்ன பிரச்சனையாக போகுது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ ராஜி, என்னங்க இவங்க நிறைய பொய் பேசி தான் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வேற கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க இங்கே.